ஆத்ம வணக்கம். துளசி மாதாவின் கதை. துளசி விருந்தா என்ற பெண்ணின் மறுவடிவமாகும். புராணங்களின்படி புராணங்களின்படி விருந்தா என்பவள் மகாவிஷ்ணுவின் அதிதீவிர பக்தையாவாள். தீவிர பதிவிரதையான விருந்தா அசுர மன்னன் ஜலந்தரின் மனைவியாவாள். தனது கற்பின் வலிமையால் யாரும் தனது கணவரை நெருங்க முடியாமல் காத்து வந்தாள் விருந்தா. ஆனால் கொடிய அசுரனான ஜலந்தரை கொல்வதற்கு விருந்தா அமைத்து வைத்துள்ள தடுப்பை உடைப்பது முக்கியம் என்பதால் ஜலந்தரின் உருவத்தில் வந்த விஷ்ணு விருந்தாவிடம் வரம் பெற்று அவன் அமைத்துள்ள தடுப்பை உடைத்தார். சானக்கிராமம் வந்த கதை. ஆனால் தனது கணவரின் வடிவில் வந்து தன்னிடம் தந்திரமாக வரத்தை பெற்றது திருமால் என்பதை புரிந்து கொண்ட விருந்தா மகாவிஷ்ணுவை கல்லாக சாபம் அளித்தாள். கல்லாக போகும்படி சாபம் அளித்தாள். அவள் கல்லாக ஆகும்படி சபித்த மகாவிஷ்ணுவின் வடிவத்தை தான் இன்று நாம் சாலக்கிராம கல்லாக வழிபடுகிறோம். தனது பக்தையான விருந்தாவின் சாபத்தை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு அவளின் புனிதமான பக்தி மற்றும் பதிவிரத தன்மை காரணமாக துளசியின் வடிவில் தனது பூஜைக்கு உரியவளாக இருக்கும் வரத்தை விருந்தாவிற்கு அளித்தார். துளசியை தனது பூஜைக்கு உரிய பொருளாக திருமால் ஏற்றிக்கொண்டதை நினைவு கூறும் விதமாக வட இந்தியாவில் ஆண்டுதோறும் துளசி விவாகம் கார்த்திகை மாதத்தில் நடத்துகிறார்கள். துளசிக்கும் சாலகிராமத்திற்கும் திருமணம் செய்து வைப்பதே துளசி விவாகம் ஆகும். துளசியை வெறும் செடியாக இல்லாமல் தெய்வத்தின் அம்சமாக இந்துக்கள் பார்க்கிறார்கள். துளசி வழிபாட்டின் பயன்கள். துளசி செடி அருகே தினமும் விளக்கேற்றி வைப்பது வழிபட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி நாட்களில் துளசிக்கு தண்ணீர் விடவோ துளசி இலையை பறிப்பதோ கூடாது. தேவைப்பட்டால் முதல் நாளே துளசியை பறித்து வைத்து பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். ஆன்மீகத்தில் மட்டுமல்ல,
துளசியின் முக்கியத்துவத்தை பெரிதும் போற்றப்படுகிறது. வீட்டில் துளசி செடியை வளர்ப்பதால் அனைத்து விதமான எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான விடயங்கள் இருந்து விடுபட முடியாது.
எதிர்மறையான விடயங்களில் இருந்து விடுபட முடியும். வாஸ்து தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கி பிரச்சனையை சரி செய்கிறது. துளசி மாலை அணிவதும் வாழ்வில் நல்ல விதமான மாற்றங்கள் தரும். தினமும் பூஜை செய்து துளசியை சாப்பிட்டு வந்தால் மனம், ஆன்மா, உடல் ஆகியவை தூய்மை அடையும். துளசியின் மருத்துவத்தின் பயன்களை பார்ப்போமானால், மருத்துவ ரீதியாக காய்ச்சல், சளி, இருமல் ஆகியவற்றை குறைக்கும் மருந்தாக துளசி பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் ஆன்டி பாக்டீரியல் பொருட்கள் இருப்பதால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. பல விதமான நோய்களை குணப்படுத்தும் துளசியை பயன்படுத்தி நாம் வெற்றி காணுவோம். துளசியில் சகலவிதமான தேவதைகளும் வாழ்வதாக ஐதீகம். துளசி இலைப்பட்ட நீர் கங்கை நீருக்கு இணையான புனிதமான தீர்த்தமாக கருதப்படுகிறது. துளசி பூஜையை செய்து வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். கன்னி பெண்கள் துளசியை வழிபட்டால் திருமண தடை நீங்கி நல்ல மன வாழ்க்கை அமையும். திருமணமான பெண்கள் துளசியை வழிபடுவதால் மாங்கல்ய பலன் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். துளசி வழிபாடு. விருட்சங்கள் தெய்வமாக வழிபடும் முறை இந்துக்களிடம் உண்டு. விருட்சங்களை தெய்வத்தின் அம்சமாக பார்ப்பதாலே ஒவ்வொரு ஆலயத்திலும் தல விருட்சம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றில் சில செடிகள் மற்றும் மரங்கள் மிகவும் புனித தத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. துளசி, வில்வம், வேப்பிலை ஆகியவனை புனிதவும் தெய்வ சக்தி படைத்ததாகவும் நாம் கருதி வழிபடுகிறோம். இவற்றில் துளசியை மகாலட்சுமியின் அம்சமாக நினைத்து வழிபடுகிறோம். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு செய்ய பூஜையில் துளசி நிச்சயம் இடம்பெற்றிருந்து துளசி இல்லாமல் விஷ்ணுக்காக செய்யப்படும் பூஜைகள் முழுமை பெறாது என கருதப்படுகிறது. தூய்மை, புனித தத்துவம் நிறைந்த துளசியை நாம் எதற்காக வழிபட வேண்டும்? யார் இந்த துளசி? இந்த எதற்காக நாம் வழிபட வேண்டும்? வீட்டில் துளசி மாடம் வைத்து விளக்கேற்றி தினமும் வழிபடுகிறோம். இதை வழிபடுவதால் நமக்கு அப்படி என்ன நன்மை கிடைக்கிறது என்ற பலர் மனசிலும் தோன்றலாம். அதனால் இந்த கதையை வந்து நம்ம துளசி பிருந்தா கதையை வந்து நம்ம பார்த்தோம். புராணங்களின்படி அந்த இதனுடைய முக்கியத்துவம் சாலக்கிராமம் அந்த கதையை நம்ம பார்த்தோம். துளசி வழிபாட்டு முறைகள்: தினமும் விளக்கேற்றி துளசி செடி அருகே தினமும் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி இலை பறிப்பதோ இதெல்லாம் கூடாது. இதனுடைய விரிவுரை அந்த அசுரன் சண்டை போட்டது மகாவிஷ்ணுவிடம். இதனுடைய பத்து பாகங்களாக அடுத்து வெளியிடுகிறேன், நீங்கள் பார்க்கலாம். இது வந்து சிறு குறிப்பு ஆன்மீக கதையில்.